அஸ்வினி நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி பெயர்ச்சியின் போது புதிய முயற்சிகளுக்கு முன்பாக வாழ்வில் வெற்றியை பெறலாம். ஆனாலும் சற்று சிரமங்கள் இருக்கும். பரணி நட்சத்திர பலன். பரணி நட்சத்திரம் உள்ளவர்கள் சனி பெயர்ச்சியினால் உங்கள் பணம் மற்றும் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் சில சவால்கள் எதிர்கொள்கின்றன. கிருத்திகை நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரம் கொண்டவர்கள் சனி பெயர்ச்சியின் போது தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஆளுமையில் ஆற்றலுடன் நிலைபேறுகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திர பலன். ரோகிணி நட்சத்திரத்திற்கு பிறந்தவர்கள் சனி பெயர்ச்சி காரணமாக புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்வார்கள். வாழ்க்கையில் சமரசம் தேவை. மிருகசீரிடம் நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரம் கொண்டவர்கள் சனி பெயர்ச்சியில் மன அழுத்தங்களை அனுபவிக்கக்கூடும். ஆனாலும் கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெற முடியும். திருவாதிரை நட்சத்திர பலன். திருவாதிரை நட்சத்திரம் கொண்டவர்கள் மன அமைதி தேவை. வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை எதிர்கொள்வீர்கள். தொழிலில் சாதனைகள் பெற முடியும். புனர்பூசம் நட்சத்திர பலன். சனி பெயர்ச்சி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சவால்களை அதிகரிக்கும். ஆனால் உங்களின் கடின உழைப்பால் வெற்றி கிடைக்கும். பூசம் நட்சத்திர பலன். பூசம் நட்சத்திரம் கொண்டவர்கள் தங்களின் உழைப்பால் தொழிலில் முன்னேற்றம் காண முடியும். குடும்ப உறவுகளுக்கு கவனம் செலுத்துங்கள். ஆயில்யம் நட்சத்திர பலன். சனி பெயர்ச்சி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதியையும் தொழிலில் முன்னேற்றத்தை தேவைப்படுத்தும். மகம் நட்சத்திர பலன். மகா நட்சத்திரம் கொண்டவர்கள் சனி பெயர்ச்சியில் முன்னேற்றத்தை காணலாம். குடும்பத்தில் ஒற்றுமை மிக முக்கியம். பூரம் நட்சத்திர பலன். பூரம் நட்சத்திரம் கொண்டவர்கள் தொழிலில் முன்னேற்றம் காண்பவர்கள். ஆனால் வாழ்க்கையில் சிறிய சிரமங்கள் இருக்கக்கூடும். உத்திரம் நட்சத்திர பலன். உத்தரா நட்சத்திரம் கொண்டவர்கள் சனி பெயர்ச்சியின் போது குடும்ப உறவுகளை கவனித்து தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஹஸ்தம் நட்சத்திர பலன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி பெயர்ச்சி காலத்தில் தொழிலில் முன்னேற்றம் காண விரும்புகிறார்கள். ஆனாலும் உடல் நலம் கவனிக்க வேண்டும். சித்திரை நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரம் இந்த காலத்தில் உடல் நலம் மற்றும் பணம் சம்பாதிப்பதில் சவால்களை எதிர்கொள்கின்றது. உடல் மற்றும் மனநலம் அதிக முக்கியம். சுவாதி நட்சத்திர பலன். சுவாதி நட்சத்திரம் கொண்டவர்கள் சனி பெயர்ச்சியில் புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்கின்றனர். ஆனாலும் உங்களின் மன அமைதியை பராமரிக்க வேண்டும்.
விசாகம் நட்சத்திர பலன். விசாகம் நட்சத்திரம் கொண்டவர்கள் சனி பெயர்ச்சி வாய்ப்புகளுக்கு எதிராக சிரமங்கள் இருக்கலாம். ஆனாலும் உறுதியான முயற்சிகள் வெற்றியை கொண்டு வரும். அனுசம் நட்சத்திர பலன். அனுசம் நட்சத்திரம் சனி பெயர்ச்சி காரணமாக குடும்ப உறவுகள் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு சவால்கள் இருக்கின்றன. ஆனாலும் கடின உழைப்பில் வெற்றி கிடைக்கும். கேட்டை நட்சத்திர பலன். கேட்டை நட்சத்திரம் இந்த காலத்தில் உங்களுக்கு உழைப்பு மற்றும் திறமைகளை அடையாளப்படுத்துவதாக இருக்கின்றது. வெற்றி திடமான உழைப்பின் மூலம் கிடைக்கும். மூலம் நட்சத்திர பலன். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி பெயர்ச்சி காரியங்களை தங்கள் படிப்படியான முயற்சியினால் முடிக்க முடியும். ஆனாலும் மன அழுத்தத்தை சமாளிக்க வேண்டும். பூராடம் நட்சத்திர பலன். இந்த நட்சத்திரம் உங்களுக்கு புதுமையான செயல்களை மேற்கொள்ள அனுமதிக்கிறது. உங்களின் கடின உழைப்பும் வெற்றி பெறலாம். உத்திராடம் நட்சத்திர பலன். உத்திராடம் நட்சத்திரம் இந்த காலத்தில் பணம் மற்றும் குடும்ப உறவுகளை கவனித்து சீரான வளர்ச்சியை அடையலாம். திருவோணம் நட்சத்திர பலன். திருவோணம் நட்சத்திரம் சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு நல்ல பரிசுகள் மற்றும் வாய்ப்புகள் கிட்டும். ஆனாலும் உறவுகளை கவனிக்கவும். அவிட்டம் நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரம் கொண்டவர்கள் சனி பெயர்ச்சி காரணமாக வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் ஏற்படுவதாக இருக்கின்றது. உங்களின் முயற்சிகளை வளர்க்கவும். சதயம் நட்சத்திர பலன். சதயம் நட்சத்திரம் சனி பெயர்ச்சியின் போது கடின உழைப்பும் புதிய முயற்சிகளும் பெரும் வெற்றியை தரும். பூரட்டாதி நட்சத்திர பலன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி பெயர்ச்சியில் பணம் சம்பாதிப்பதில் அதிக முன்னேற்றம் காணலாம். உத்திரட்டாதி நட்சத்திர பலன். உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் எதிர்கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திர பலன். ரேவதி நட்சத்திரம் சனி பெயர்ச்சியின் போது நீங்கள் சாதனைகளை அடையும். உடல்நலம் மற்றும் சமாதானம் முக்கியமானது.